இந்த கம்பெனி, இந்த நிறுவனம் மூடி 36 ஆண்டுகள் ஆகிறது. இந்த நிறுவனம் கிட்டத்தட்ட 20 ஏக்கர் பரப்பளவில் உள்ள நிறுவனம். இந்த நிறுவனம் மூடிய பொழுது இந்த நிறுவனத்திலே பின்னாடி பகுதியில் ஒரு 8 ஏக்கர் நிலப்பரப்பில் 2.5 லட்சம் டன் குரோமிய கழிவுகள் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. 2.5 லட்சம் டன் குரோமிய கழிவுகள். குரோமியம் என்றால் அது ஒரு நச்சு பொருள். அது உட்கொண்டால், அதை சுவாசித்தால், அது நிலத்தடி நீரில் கலந்து அந்த தண்ணீரை நாம் குடித்தால் அதிகமா கேன்சர் வரும், புற்றுநோய் வரும். புற்றுநோய் என்பது உடல் முழுவதும் உள்ள உறுப்புகளில் புற்றுநோய் வரும். வயிற்றுல புற்றுநோய், மூளையில புற்றுநோய், நரம்புல, இப்படி ரத்தத்துல எல்லாத்துலயும் புற்றுநோய் வரும். இந்த கழிவு 36 ஆண்டு காலமாக இங்கேயே இருந்து இதை அகற்றுவதற்கு எத்தனையோ அரசுகள் வந்தும் இதை அகற்றாமல் இங்கே இன்னும் இந்த கழிவுகளால் பாதிப்பு வந்திருக்கிறது. ஒரு உதாரணம், இப்போ நம்ம குடிக்கிற நீர்ல அனுமதிக்கப்பட்ட குரோமியம் அளவு எவ்வளவு தெரியுமா? 0.05, 0.05 milligram per litre. ஒரு லிட்டருக்கு 0.05 மில்லிகிராம். இது அனுமதிக்கப்பட்ட அளவு, 0.05 மில்லிகிராம் பர் லிட்டர். ஆனால் இந்த நிறுவனத்தில் உள்ள மண்ணுல 5996 மில்லிகிராம் பர் லிட்டர் இருக்கு. இந்த மண்ணுல சுத்தி இருக்கிற நிலத்தடி நீர்ல, இங்க சுத்தி பகுதியில் நிலத்தடி நீர்ல 700 ஏக்கர்ல நிலத்தடி நீர்ல 277 மில்லிகிராம் பர் லிட்டர்.
277 மில்லிகிராம் பர் லிட்டர் குரோமியம் சுத்தி இருக்கிற நிலத்தடி நீர்ல இருக்கு. அப்போ இதைத்தான் மக்கள் குடித்து கொண்டிருக்கின்றார்கள். அடையார் கேன்சர் இன்ஸ்டிடியூட்ல சொல்றாங்க, எங்களுக்கு அதிகமா புற்றுநோய் வருகின்ற பகுதி எங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம். இதை விட ஒரு வெட்கக்கேடு இந்த ஆட்சிக்கு இருக்க முடியுமா? இது சம்பந்தமா பசுமை தாயகத்தின் தலைவராக இருந்த காலத்தில் 2000 ஆண்டிலே இதே பகுதியில இருந்து தான் 32 கிலோமீட்டர் சைக்கிள் பேரணி 5000 இளைஞர்களை வைத்து ராணிப்பேட்டையிலிருந்து வேலூர் வரைக்கும் இந்த கழிவு நீர் எடுத்து அன்றைய கலெக்டர் கிட்ட போய் நான் கொடுத்தேன். எவ்வளோ பாதிப்பு இருக்குன்னு, எவ்வளோ 25 ஆண்டுகளுக்கு முன்பு. அதன் பிறகு எவ்வளோ போராட்டங்களை நடத்தினோம், எவ்வளோ ஆர்ப்பாட்டங்கள், கருத்தரங்குகள். சமீபத்தில் இது சம்பந்தமா வழக்கும் போட்டு இருக்கிறோம்.